Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒன்பதாம் வகுப்பு iyal எட்டு பகுதி ஐந்தில் மகன் மகனுக்கு எழுதிய கடிதம். இது பாடலாசிரியர் மறைந்த நா முத்துக்குமார் வந்து ஒரு லெட்ரு மாதிரி எழுதியிருக்காங்க, மகனுக்கு எழுதிய கடிதம்னு. அதை வந்து ஒரு துணை படமாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன டாபிக் தான், இதான் முக்கியமான வார்த்தைகள். வாங்க பார்ப்போம். கைபேசியின் வரவால் இன்று கடிதம் எழுதும் பழக்கம் பெரும்பாலும் இல்லை என்றே சொல்லலாம். கடிதங்களை கொண்டு பல வரலாறுகளையும் இலக்கியங்களையும் மாற்றி இருக்கிறார்கள். கடித வடிவில் புதினங்களும் எழுதப்பட்டுள்ளன. தாகூர், நேரு, டி கே சி, வல்லிக்கண்ணன், பேரறிஞர் அண்ணா, மு வரதராசனார், கு அழகிரிசாமி, கி ராஜநாராயணன் முதலானோர் கடித வடிவில் இலக்கியங்களை படைத்துள்ளனர். இதுதான் நா முத்துக்குமார் வந்து மகனுக்கு எழுதிய கடிதம். இது வந்து ஜென்ரல் டாப்பிக்கு. அவர் எப்படி எழுதியிருப்பார்னா, நான் படாத கஷ்டத்தை நீ நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாது, வாழ்க்கையில் மென்மேலும் வளரணும், தைரியமாக இருக்கணும்னு ஜென்ரலாக நிறையா சொல்லியிருப்பார். ஒரு நல்ல டாப்பிக்கு இதை. இது ஆனால் முக்கியமான நோட்ஸ்னால் இந்த ஒரு மூணு பாயிண்ட்டு தான். இதை நல்லா பார்த்துக்கங்க. இதோட iyal எட்டு முடியுது. அடுத்து iyal ஒம்பது ஆரம்பிப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.